Poomari, அடுத்து நீதான்ப்பா. என்னது நானா? நான் சொல்லலப்பா. வாசுகி, நீ சொல்லு. நான் எப்படிப்பா சொல்ல முடியும்? லுத்துஃபியாக்கு அடுத்து நீ தானே உட்கார்ந்திருக்க, அப்ப நீ தானே சொல்லணும். நீ சொல்லாம நான் சொன்னா சார் என்னதான் திட்டுவாரு. நீ எழுந்திருச்சு சொல்லு. நானே தைரியமா சொல்லிட்டேன், நீ ஏன்பா பயப்படுற? பயப்படாம எழுந்திருச்சு சொல்லு. நீ தப்பா சொன்னாலும் சார் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு.
Who's next? Time waste பண்ணாம கொஞ்சம் சீக்கிரமா இன்ட்ரோ கொடுங்க.
My name is Poomari. My father is farmer.
ஓ, நீயும் இந்த class தானா? இப்போ அந்த பொண்ணு சொன்னது உங்க யாருக்காச்சும் கேட்டுச்சு?
கேக்கல சார். லுத்துஃபியா, உனக்குமா கேக்கல? நான் சத்தமா தானே சொன்னேன். ஏன்பா எல்லாரும் பொய் சொல்றீங்க? நான் என்னப்பா பண்றது? ஒருவேளை கேட்டுச்சுன்னு சொல்லி சார் திட்டிட்டாருன்னா?
பாத்தியா, யாருக்குமே கேட்கலையா. Say louder.
My name is Poomari. My father is farmer.
கேட்கல, சத்தமா.
My name is Poomari. My father is farmer.
Poomari, ஓ நீ டாப்பரா? சரி, உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன். Sit down. அவ்வளோதானே, எல்லாரும் சொல்லியாச்சுல?
Sir, sir, நான் இன்னும் சொல்லல சார்.
உங்களுக்கு என்ன பூ, பழம், தட்டு, வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு கூப்பிடுவோமா? சீக்கிரம் சொல்லுங்க. உங்க பேரை சொல்லி உங்க அப்பா என்ன பண்றாங்கன்னு சொல்றதுக்கு இவ்வளோ நேரம்.
My name is Vasuki. My father is civil engineer.
Okay, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேங்கிறனால இதோட போதும். நாளையிலேருந்து class ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாளைக்கு வரும்போது எல்லாரும் உங்களோட English book, class work note, homework note எல்லாத்தையும் மறக்காம எடுத்துட்டு வந்துடணும்.
Okay sir. பாத்தியா, சார் என்ன திட்டிட்டாரு. நான் என்ன பண்ண முடியும்? நீ சொன்னதுக்கு அப்புறம் தானே நான் சொல்ல முடியும். அதுக்கு போய் என்ன திட்டிட்டாரு. சரி விடு வாசுகி, என்னையும் தானே திட்டுனாரு, நான் என்ன அழுதுகிட்டா இருக்கேன்? சரி விடு, இதுக்கெல்லாமா அழுவாங்க? இல்ல poomari, சாருக்கு என்ன பிடிக்கவே இல்ல, அதனாலதான் என்ன திட்டிட்டாரு. நீ விடு poomari, அவ அப்படிதான் சீன் போடுவா. அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமே.
இந்த கிளாஸ்க்கு லீடர் யாரு?
poomari sir.
பாத்தியா கண்ணகி, நேத்து வரைக்கும் நம்ம கிளாஸ்ல இருந்துட்டு இன்னைக்கு இங்க வந்ததும் poomari பேரை சொல்றா பாத்தியா? நீ விட்டுறாத கண்ணகி, நீ மட்டும் உன் லீடர் பதவியை விட்டுட்ட அப்புறம் இந்த கிளாஸ்ல உன்னை எவனும் மதிக்க மாட்டான். கண்ணகினா கெத்து, அதை எல்லாருக்கும் நீ காட்டணும். இந்த கிளாஸ்க்கும் நீ தான் லீடரா வரணும்.
பூமாரியா? யார் அது?
நான் தான் சார். ஆனா நான் லீடர் இல்ல சார், அவ சும்மா சொல்றா. வாசுகி தான் லீடரு. இல்ல சார், எங்க கண்ணகி தான் எப்பவும் கிளாஸ் லீடரு. இனிமேலும் அவ தான் கிளாஸ் லீடரா இருப்பா.
ஓகே, இந்த கிளாஸ்க்கு யார் லீடர்னு நானே டிசைட் பண்றேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், பெல் அடிச்சிருச்சு. கிளாஸ் லீடர் யாருன்னு நாளைக்கு பார்ப்போம்.
அப்பாடா, பெல் அடிச்சிருச்சு. லத்துஃபியா, நான் சசிய பார்க்க போறேன், நீயும் வரியா? சசியா இப்பதானே போறாரு, மறுபடியும் எதுக்கு பார்க்க போற? அவரு இல்லடி, நான் நம்ம உச்சி குடுமிய சொல்றேன். ஓ, நான் நம்ம சசிகுமார் சாருன்னு நினைச்சேன். சரி வா, நானும் வரேன், போய் சசிய பார்த்துட்டு வரலாம். poomari, நானும் வரேன்ப்பா. நம்ம கூப்பிட்டாலே வர மாட்டா, இப்ப மட்டும் என்னத்துக்கு வர்றா? வேற என்னத்துக்கு, அங்கதான் அந்த சோடா புட்டி இருக்கான்ல, அவன்கிட்ட சீனு போடுறதுக்கு தான்.
சரிங்க பிள்ளைங்களா, நாளைக்கு பார்ப்போம். மறக்காம நாளைக்கு வரும்போது தமிழ் புக்கு எடுத்துட்டு வந்துருங்க. நாளையிலேருந்து கிளாஸ் ஆரம்பிச்சிடுவோம். யாரும் லீவ் போட்டுறக்கூடாது. லீவ் போட்டிங்கன்னா அடுத்த நாள் வரும்போது பேரண்ட்ஸோட தான் வரணும்.
ஓகே மிஸ். மஜா, வாசுகி இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா? நான் அவளை நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒருவேளை அவளும் என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாளோ?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஐயோ, அப்படி சொல்லாத மச்சான். நான் சொல்லவே இல்லையே மச்சான். மச்சான், உன் மைண்டுக்குள்ள ஓடுறது எங்க அது வரைக்கும் கேக்குது மச்சான். அவ்வளவு சத்தமாவா கேக்குது? He he he. ஆமா மச்சான். ஏப்ப ஸ்னேகா, ஏப்ப உன் மூஞ்சி ஒரு கலர்லயும் உன் உடம்பு ஒரு கலர்லயும் இருக்கு? அதுவா, நான் லீவுக்கு எங்க பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேனா, அங்க சரியான வெயிலு, அதான் என் மூஞ்சி இப்படி கருத்து போச்சு. அது என்ன, எல்லாருக்கும் உடம்பு தானே கருத்து போகும், அது எப்படி உனக்கு மட்டும் மூஞ்சி கருத்து போயிருக்கு? அதுவா, அது நான் வீட்ல என் தாத்தாவோட சட்டையை போட்டிருந்தேன்னா அதுல காலரு கையும் ஃபுல் ஹேண்டு தான், அதனால என் உடம்பெல்லாம் கருத்து போல, மூஞ்சியை மட்டும் மூட மறந்துட்டேன், அதனால என் மூஞ்சி கருத்து போயிட்டு. சரி, உன் மூஞ்சி மட்டும் எப்படி இவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு? அதுவா, நான் மூஞ்சியை மட்டும் மூடி வச்சிருந்தேன், அதனால என் மூஞ்சி மட்டும் நல்லா வெளுத்து போய் இருக்கு. இல்லையேப்பா, முன்னாடி பார்த்ததை விட இப்ப நல்ல கலரால இருக்க. அது ஒண்ணும் இல்ல ஸ்னேகா, வீட்ல சும்மா தானே இருக்கோம், அதான் சும்மா அந்த கடல மாவு பைத்த மாவுன்னு எதையாவது அள்ளி அப்பிக்கிறது. ஓ அப்படியா, அதான் இவ்ளோ பளிச்சுன்னு இருக்க. அப்ப இனிமே நானும் எங்க அம்மாட்ட சொல்லி எனக்கு இதெல்லாம் அரைச்சு தர சொல்ல போறேன். அதெல்லாம் போட்டதும் அதுக்கப்புறம் நானும் உன்ன மாதிரி கலர்ல வந்துருவேன். நீ என்னத்தை போட்டு தேய்ச்சாலும் இருக்கிறது தான் இருக்கும். சரி, நான் போய் பூமாரிய பார்த்துட்டு வரேன். ஏ சசி, நில்லுப்பா, எங்க போற? பூமாரி, உன்னை பார்க்க தான்ப்பா வந்துகிட்டு இருந்தேன். அப்படியா? நானும் உன்னை பார்க்க தான் வந்தேன். இவளை எதுக்குப்பா கூட்டிட்டு வந்த? நீ மட்டும் வந்திருக்கலாம்ல. நான் எங்க கூட்டிட்டு வந்தேன்? அவ தான் நானும் வருவேன்னு வந்துட்டா. சசி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம குமார் சார் இருக்கார்ல, அவருதான் எனக்கு class teacher. ஐயோ, அவரா? ஆமா சசி, இன்னைக்கு எங்க கிளாஸ்க்கு வந்தாரா, எல்லாரையும் பேரு சொல்ல சொன்னாரு. என்னைய மட்டும் நாலஞ்சு வாட்டி திருப்பி திருப்பி சொல்லு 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 சொல்லுன்னே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நான் சத்தமா தான் சொன்னேன், ஆனாலும் அவரு எனக்கு கேட்கல கேட்கல கேட்கலன்னே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கடுப்பா வந்துச்சு சசி. நீ அவரை வாட்ச்மேன்னு சொன்னீலப்பா, அதனால அப்படி சொன்னாரோ என்னமோ. என்னன்னே தெரியல சசி. இன்னைக்கு ஒரு நாளே இப்படி, இந்த வருஷத்தை எப்படி ஓட்ட போறேனே தெரியல. ஆமா, நீ யாரு பக்கத்துல உட்கார்ந்திருக்க? நம்ம லுத்துஃபியா இருக்கால, அவளும் என் class தான். நானும் அவளும் ஒன்னா தான் உட்கார்ந்திருக்கோம். அவளும் உன்னைய பார்க்க வரேன்னு தான் சொன்னா. ரெஸ்ட் ரூம் போயிருக்கா, இதோ இப்ப வந்துருவா. அப்படியா? எனக்கு தான் யாருமே ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கல. நம்ம ஸ்னேகா கருப்பி இருக்கால, அவ கூட தான் உட்கார்ந்திருக்கேன். நம்ம வாசுகிய கூட ஒரு கணக்குல எடுத்துக்கலாம். அவ இவள தாண்டியில ஓவரா பண்ணுவா. ஆமா poomari, அவ போடுற சீனு தாங்க முடியல. கிளாஸ்ல மிஸ் என்ன கேட்டாலும் அவளுக்கு என்னமோ ஆன்சர் தெரிஞ்ச மாதிரி முன்னாடி முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி எழுந்திருச்சு நின்னு ஆன்சர் பண்றா. ஆனா மிஸ் எல்லாம் தப்புன்னு சொல்லி திட்டி உட்கார வச்சிருவாங்க. அவ நம்ம டியூஷன்லயும் அப்படிதானே பண்ணுவா. சரி சசி, டைம் ஆயிடுச்சு, பெல் அடிச்சிருவாங்க. நான் கிளாஸுக்கு போறேன். நம்ம சாயந்தரம் மீட் பண்ணுவோம். Okay Poomari. Kanyakumari cartoon creator சொன்னாங்களே, போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அப்படியே எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட அடுத்த பார்ட்டு அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye bye.